Vijay, Ajith, Rajini, Kamal, Mahesh Babu, Ram Charan என பெரும்பாலான தென்னிந்திய மொழி டாப் ஸ்டார் நடிகர்கள் வருடத்திற்கு ஒரு படம் மட்டுமே நடிக்கின்றனர். ஆரம்ப காலகட்டத்தில் ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜயகாந்த் போன்ற நடிகர்கள் ஒரு வருடத்திற்கு 10 முதல் 15 படங்களில் கூட நடித்துள்ளனர். ஆனால் ஒரே வருடத்தில் 36 படங்களில் நடித்து சாதனை படைத்தவர் நடிகர் மம்முட்டி. 73 வயதை கடந்தும் இளம் நடிகர்களுக்கு சவால் விடுக்கும் தோற்றத்தில் காட்சியளிக்கிறார். இவரின் இந்த தோற்றத்திற்கு காரணம் எந்த நேரமும் ஏதாவது வேலையை செய்து கொண்டு தன்னையும் தன்னை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வது என கூறியுள்ளார். சமீபத்தில் அவரின் உடல்நிலை பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அவருக்கு கேன்சர் டயக்னோஸ்ட் என்ற செய்திகள் பரவியதும் ரசிகர்கள் கடும் அதிர்ச்சியில் மூழ்கினர். ஆனால் அது உண்மையில்லை என்று மம்முட்டி தரப்பினர் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருந்தனர். இதன் பின்னர் மம்முட்டியின் நண்பரும் மாநிலங்களவை உறுப்பினருமான ஜான் பிரிட்டாஸ் மம்முட்டியின் உடல்நிலை குறித்து பேட்டி அளித்துள்ளார். ஜான் பிரிட்டாஸ் கூறியதாவது, மம்முட்டிக்கு உடலில் சில பிரச்சனைகள் உள்ளதென்றும் அது உண்மைதான் என்றும், ஆனால் செய்திகளில் வருவது போல மோசமாக இல்லை, இதற்காக அவர் சிகிச்சை பெற்று வருகிறார், தற்பொழுது அவர் குணமடைந்து வருகிறார், நான் போனில் பேசினேன். இந்த நிலையில் மம்முட்டியின் உடல்நிலை தொடர்பான தகவல்கள் கிளாரிஃபைட் ஆகி ரசிகர்கள் அன்பிற்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. இதனை கேள்விப்பட்டு பல பிரபலங்கள் மம்முட்டி குடும்பத்தினரிடம் நலம் விசாரித்து வருகின்றனர். தமிழ் சினிமாவிலும் மம்முட்டி சில படங்கள் நடித்திருக்கிறார். பல நடிகர்களுடன் நல்ல நட்பிலும் இருந்து வருகிறார். மம்முட்டி உடல்நிலை பற்றி அவரது குடும்பத்தினரிடம் துல்கர் சல்மானிடமும் பேசியுள்ளார் Thalapathy Vijay. Mammootty மற்றும் துல்கரிடம் நட்புடன் இருந்து வருகிறார் விஜய். விரைவில் அப்பா நலமாகி விடுவார் என துல்கருக்கு ஆறுதல் கூறி இருக்கிறார். ஏற்கனவே சில படங்களில் மம்முட்டி விஜய் கூட்டணியில் படங்கள் எடுக்க பேச்சுவார்த்தை நடைபெற்றது. தற்பொழுது இவரது மகன் துல்கர் சல்மானும் முன்னணி நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். மலையாளம், தமிழ் என துல்கர் சல்மானுக்கு தன் தந்தையை பின்பற்றி பிஸியாக நடித்து வருகிறார். மம்முட்டியின் மகன் நடிக்க வந்து பல ஆண்டுகள் ஆனாலும் கூட மம்முட்டியின் சினிமா மார்க்கெட் இன்னமும் இறங்கவில்லை. நாளுக்கு நாள் அது உயர்ந்து கொண்டேதான் போகிறது.